வடிவும்னமும் மனமும் குணமும் உயும் குலமும் குடி போகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியென்றொருபாவிவெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடிபோகியவா பாவி வெளிப்படினே വടിവും ദനമും മനമു ഗുണമു ഉടിയും വേലരസേ പോകിയവാ പാവി പാവിളിപ്പടിനേ വടിവും ദനമും മനമുങ് ഗുണമും ഉടിയും വേലരസേ പോകിയവാ പാവി പാവിളിപ്പടിനേ வடிவும்னமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேலரசேமிடியொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா பாவி வெளிப்படினே வடிவும்னமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேல் பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேல் பாவி வெளிப்படினே வடிவும்னமும் மனமுணமும் உும்லமும் குடி போகியவா அடியந்த மிலாயில் வேலரசேமிடியென்றொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடிபோகியவா பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேலரசேமிடியொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியென்றொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா பாவி வெளிப்படினே மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில் வேலரசேமிடியென்றொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா பாவி வெளிப்படினே வடிவும்னமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில் வேலரசேமிடியென்றொருபாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடி போகியவா பாவி வெளிப்படினே வடிவும்னமும் மனமும் குணமும் உடியும் குலமும்ுடி போகியவா அடியந்த மிலாயில் பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் உடியும் குலமும் குடிபோகியவா பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா பாவி வெளிப்படினே